Hi viewers, welcome to Namathu illam. இன்றைக்கி நம்ம ஒரு விநாயகர் பரிகாரத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். விநாயகருக்கு ஒரு முறை இந்த எண்ணெயில் தீபம் ஏற்றுங்கள், இனிமையான வாழ்க்கையும் குல தெய்வ அருளும் கண்டிப்பாக கிடைக்கச் செய்வார் அப்படின்னு சொல்லியிருக்கோம். பொதுவாகவே நம்ம வந்து விநாயகருக்கு ஏகப்பட்ட பரிகாரங்கள், வழிபாட்டு முறைகள் வந்து நம்ம சேனலில் பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். அதில் ஒரு தீப வழிபாடு தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது. நம்ம எல்லா கோவிலுக்குமே சென்றால் நல்லெண்ணெய் அல்லது நெய் ஊற்றி தீபம் ஏற்றுவோம். ஆனால் நம்ம வந்து இன்றைக்கி ஏற்றக்கூடிய தீபம் வந்து எந்த எண்ணெய் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேங்காய் எண்ணெய். இது வந்து விநாயகருக்கு உகந்த ஒரு எண்ணெய் அப்படின்னே சொல்லலாம். விநாயகருக்கு தேங்காய் எண்ணெயில் தீபம் ஏற்றுவது மிக மிக விசேஷம். விநாயகருக்கு இந்த தேங்காய் எண்ணெயில் விளக்கேற்றி வழிபடுறதுனால நீங்களே ஆச்சரியப்படும் அளவுக்கு உங்கள் வாழ்க்கையில் ஒரு நல்ல மாற்றம் ஏற்படும்.
இந்த தேங்காய் எண்ணெயில் தீபம் ஏற்றி வழிபடுறதுனால எவ்வளவு பலன்கள் பார்க்கலாம். நீங்களே ஆச்சரியப்படும் அளவுக்கு உங்கள் வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை இந்த தேங்காய் தீபம்.
மேலும் எந்தெந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு கிடைக்கும், என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படின்றத பற்றி பார்க்கலாம்.
அது என்ன அப்படின்றது மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாகவே தீப வழிபாடு அப்படின்றது நம்ம முன்னோர்கள் வந்து ஏற்படுத்தி கொடுத்த ஒரு அற்புதமான ஒரு முறை தெய்வங்களை வழிபடுவதற்கு. நீங்கள் சும்மா ஒரு கோவிலுக்கு போய் ஒரு தீபத்தை ஏற்றி வச்சுட்டு வந்தாலே உங்கள் வாழ்க்கையில் பல நன்மைகள் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். அதுவும் அந்தந்த தெய்வங்களுக்கு உகந்த அந்த தீபத்தை ஏற்றும் பொழுது நிச்சயமாக உங்களுக்கு எண்ணற்ற பலன்களும் உங்கள் கஷ்ட காலத்திற்கெல்லாம் ஒரு விடிவு காலமும் உங்களுக்கு வந்து கிடைக்கும். அதில் ஒரு முறை தான் இந்த தேங்காய் எண்ணெயில் விநாயகருக்கு தீபம் ஏற்றுவது. விநாயகருக்கு மிகவும் உகந்த தீபம் அப்படின்னே சொல்லலாம் இந்த தேங்காய் எண்ணெய் தீபத்தை. இதன் மூலம் கிடைக்கக்கூடிய பலன்கள் பார்த்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் பல விதமான பிரச்சனைகளை நீங்கள் சிக்கி தவிக்கிறீங்க அப்படின்னா, உங்கள் வாழ்க்கையில் வெற்றியே இல்லாமல் தொடர்ந்து தோல்விகளை சந்திக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் எல்லோருமே வந்து இந்த தீபத்தை வந்து ஏற்றி பார்க்கலாம். உங்கள் வாழ்க்கை சரிவு பாதையில் செல்வதாக நீங்கள் வந்து நினைக்கிறீங்க, நம்ம வந்து மேலேருந்து கீழே போய்கிட்டு இருக்கோம், நம்ம வாழ்க்கையில் வந்து எல்லாமே வந்து கஷ்டமாகவே இருக்குது, நம்ம நினச்சது எதுவுமே நடக்கலை அப்படின்னு இருக்கிறவங்க இந்த தீபத்தை வந்து சங்கடகர சதுர்த்தியில் நீங்கள் வந்து ஏற்றி வழிபடலாம். அந்த சங்கடகர சதுர்த்தி அன்று தான் ஏற்றணும் அப்படின்றது கிடையாது. திங்கட்கிழமை, சனிக்கிழமை இந்த பரிகாரத்திற்கு எந்த நாள் கணக்கு நேரம்லாம் கிடையவே கிடையாது. உங்கள் மனசு சஞ்சலமாக இருக்குது, கவலையாக இருக்குது, கஷ்டமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் உடனே விநாயகர் கோவில், எல்லா வீட்டுக்கு பக்கத்துலேயும் எப்படியும் ஒரு விநாயகர் கோவில் வந்து கண்டிப்பாக இருக்கும். அந்த கோவிலுக்கு சென்று தூய தேங்காய் எண்ணெயை வந்து நீங்கள் வாங்கி கொண்டு போய் ஒரு விளக்கு அல்லது இரண்டு அகல் விளக்கில் நீங்கள் வந்து இந்த தீபத்தை வந்து ஏற்றி வைத்து விட்டு வாருங்கள். நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் அந்த பிரச்சனை வந்து கண்டிப்பாக தீரும். அதுவும் மட்டுமல்லாமல் சரிவில் போய் கொண்டிருக்கும் உங்களது வாழ்க்கை வந்து முன்னேற்றத்தை நோக்கி கண்டிப்பாக செல்லும். இந்த தேங்காய் எண்ணெய் தீபம் ஏற்றுறதுனால இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்கள் குல தெய்வத்தின் அருளையும் கண்டிப்பாக பெற்றுக் கொடுக்கும். விநாயக பெருமான் நிச்சயமாக உங்கள் குலதெய்வத்தின் அருளையும் உங்களுக்கு வந்து கிடைக்கச் செய்வார். அதனால் இது வந்து ஒரு பரிகாரம் செஞ்சதுனால நம்ம குலதெய்வத்தின் அருளும் நம்மளுக்கு கிடைக்குது அப்படின்னா அதை நம்ம தாராளமாக செய்யலாம். தொடர்ந்து நீங்கள் வந்து செஞ்சுக்கிட்டே வரலாம். நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் வந்து நல்ல மாற்றமும் முன்னேற்றமும் உங்களுக்கு வந்து கிடைக்கும். நீங்கள் இப்போ வந்து கோவிலுக்கு சென்று ஏற்ற முடியலை அப்படின்னா ஒரு பிரச்சனையுமே கிடையாது. நீங்கள் வீட்டில் தாராளமாக இரண்டு அகல் விளக்கோ அல்லது ஒரு அகல் விளக்குலையோ, அது உங்கள் வசதிக்கு பொறுத்து, நீங்கள் தூய தேங்காய் எண்ணெயை ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு நீங்கள் தீபத்தை ஏற்றி மனமாற விநாயகரை வீட்டில் இருந்தபடியே நீங்கள் வந்து வழிபாடு செய்யலாம். ஆனாலும் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக இது வந்து பலனை வந்து அள்ளி கொடுக்கும். நீங்கள் வந்து கோவிலுக்கு சென்றால்தான் அந்த பலன் கிடைக்கும் அப்படின்றது கிடையாது. நீங்கள் வந்து எந்த கிழமையாக இருந்தாலும் சரி, காலை அல்லது மாலை இந்த மாதிரி தேங்காய் எண்ணெய் தீபம் விநாயகர் படத்திற்கு முன்பாக நீங்கள் வந்து ஏற்றலாம். அதை விட விசேஷம், நம்ம வந்து இந்த மாதிரி கஷ்டத்தில் இருக்கும் பொழுது, கடன் பிரச்சனையில் இருக்கும் பொழுது, யாராலையாவது நம்ம வந்து நிறைய ஒரு கஷ்டத்தை அனுபவிக்கும் பொழுது நீங்கள் வந்து ஒரு மஞ்சள், சுத்தமான மஞ்சளை எடுத்து நீங்கள் வந்து பன்னீரால் அந்த மஞ்சளை குழைத்து அதில் மஞ்சள் விநாயகராக பிடித்து வைத்து நீங்கள் வந்து இந்த தீபத்தை வந்து ஏற்றுவது மிக மிக விசேஷம், ரொம்ப ரொம்ப சிறப்பு. இது வந்து உங்களுக்கு நிச்சயமாக நல்ல ஒரு பலனை வந்து கொடுக்கும். இதை நீங்கள் வீட்டிலேயே தாராளமாக செய்யலாம். முடிந்தவர்கள் கோவிலுக்கு சென்று நீங்கள் வழிபடுங்க. முடியாதவர்கள் வீட்டிலேயே இந்த மாதிரி மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சி நீங்கள் வந்து இந்த தீபம், தேங்காய் எண்ணெய் தீபத்தை ஏற்றி மனமாற மனமுருகி வேண்டுங்கள். நிச்சயமாக உங்கள் கஷ்டத்திற்கு ஒரு விடிவு காலத்தை தருவார் விநாயகர். உங்கள் குலதெய்வத்தின் ஆசீர்வாதத்தையும் கண்டிப்பாக பெற்றுக் கொடுப்பார். குலதெய்வத்தின் அருள் கடாட்சம் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். இந்த சங்கடகர சதுர்த்தி அன்று நீங்கள் இந்த தீபத்தை கோவிலுக்கு சென்று ஏற்றி வழிபட்டு வந்தால் உங்கள் வாழ்க்கையில் அனைத்து விதமான நலன்களும் கிடைக்கும். செல்வ செழிப்பு, மகிழ்ச்சியான வாழ்க்கை, இனிமையான வாழ்க்கை, அது மட்டுமல்லாமல் விநாயக பெருமானின் அளவில்லாத அன்பையும் அருளையும் நீங்கள் பெற முடியும். அது மட்டுமல்லாமல் இந்த எண்ணெயில் நீங்கள் தீபத்தை ஏற்றுவதால் உங்கள் வாழ்வில் இருக்கக்கூடிய துன்பங்கள், தோல்விகள் நீங்கி வெற்றிகள் மட்டுமே உங்களுக்கு வந்து சேரும். மேலும் பார்த்தீங்கன்னா இந்த தீபத்தை நீங்கள் தொடர்ந்து விநாயக பெருமானுக்கு ஏற்றிக்கொண்டே வந்தால் வாரத்தில் ஒரு நாள் நீங்களே ஃபிக்ஸ் பண்ணிக்கிறங்க. திங்கக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, புதன்கிழமை, இந்த மாதிரி சனிக்கிழமை கூட நீங்கள் வந்து ஏற்றலாம். இந்த மாதிரி தொடர்ந்து நீங்கள் ஏற்றி வரும் பொழுது உங்களது கடன் பிரச்சனை, பண பிரச்சனை, ஏதாவது சுப காரிய தடைகள், திருமண தடை, குழந்தையின்மை, இந்த மாதிரி எந்த பிரச்சனை உங்களுக்கு இருந்தாலும் முழு முதற் கடவுளாகிய நமது விநாயக பெருமான் வந்து உங்களுக்கு அந்த பிரச்சனைகள் அனைத்தையும் வந்து அதில் இருக்கக்கூடிய தடைகளை நீக்கி உங்களுக்கு வந்து வெற்றியை மட்டுமே அளிப்பார். அதனால் நீங்கள் கண்டிப்பாக இந்த தீபத்தை ஏற்றி பாருங்கள். ஏதேதோ நம்ம வந்து செய்கிறோம், சாதாரண ஒரு தேங்காய் எண்ணெயில் நீங்கள் தீபம் ஏற்றி பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் வசந்தம் வீசும், இனிமையான மகிழ்ச்சியான வாழ்க்கையை வழங்குவார் விநாயக பெருமான். அதனால் மறக்காமல் இதை நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள். இது மாதிரி பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்வதற்கு நம்ம சேனலையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.